ஹாய் ஹலோ வணக்கம் நண்பர்களே. வெனிசுலாவிடமிருந்து எண்ணெய் கொள்முதல் செய்யக்கூடிய நாடுகள் மீது இருபத்தி ஐந்து சதவிகித வரி விதிக்கப்படும் என டொனால்ட் ட்ரம்ப் தெரிவித்திருக்கிறார். வெனிசுலாவில இருந்து எண்ணெய் எரிவாயுவை வாங்கக்கூடிய எந்த நாடாக இருந்தாலும் அவங்க நம்ம நாட்டோட செய்யக்கூடிய எந்த ஒரு வர்த்தகத்திற்கும் அமெரிக்காவிற்கு இருபத்தி ஐந்து சதவிகித வரி செலுத்த வேண்டிய கட்டாயம் ஏற்படும் என ட்ரம்ப் தெரிவித்திருக்கிறார். டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று மற்றும் ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுல வெனிசுலாவிலிருந்து கச்சா எண்ணெயை வாங்குவதில் இந்தியா முதலிடம் பிடித்திருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுல இந்தியா வெனிசுலாவிலிருந்து இருபத்தி ரெண்டு மில்லியன் பேரல் கச்சா எண்ணெயை இறக்குமதி செய்திருக்கு. இது இந்தியாவுடைய மொத்த கச்சா எண்ணெய் கொள்முதல்ல ஒன்று புள்ளி ஐந்து சதவிகிதம். டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல இந்தியா ஒரு நாளைக்கு தோராயமா ஒரு லட்சத்தி தொண்ணூற்றி ஓராயிரத்தி அறுநூறு பீப்பாய்களை வெனிசுலாவிலிருந்து இறக்குமதி செய்திருக்கு. இதுல ரிலையன்ஸ் இண்டஸ்ட்ரீஸுக்கு ஒரு லட்சத்தி இருபத்தி ஏழாயிரம் பீப்பாய்கள் கிடைத்திருக்கு. இந்தியன் ஆயில் கார்பரேஷனுக்கு முப்பத்தி ஏழாயிரம் பீப்பாய்களும் ஹெச்பிசிஎல் மிட்டல் எனர்ஜிக்கு இருபத்தி எட்டாயிரம் பீப்பாய்களும் கச்சா எண்ணெய் கிடைத்திருக்கு. ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்குல இந்தியாவுடைய இறக்குமதி ரெண்டு லட்சத்தி ஐம்பத்தி நான்காயிரம் பேரலா உயர்ந்திருக்கு. அந்த நேரத்துல வெனிசுலாவோட மொத்த எண்ணெய் ஏற்றுமதி ஐந்து லட்சத்தி ஐம்பத்தி ஏழாயிரம் பீப்பாய்கள். இதுல பாதி இந்தியா இறக்குமதி பண்ணிருக்கு. வெனிசுலாவை தண்டிக்கும் விதமா ட்ரம்ப் எடுத்திருக்கக்கூடிய இந்த நடவடிக்கை சீனா, இந்தியா உள்ளிட்ட ஆசிய நாடுகளை மிகப்பெரிய அளவுல பாதிக்கும் என சர்வதேச அளவுல சொல்லப்படுது. இது சர்வதேச அளவுல புதிய நிச்சயமற்ற சூழலை ஏற்படுத்தும் வாய்ப்புள்ளதாகவும் சொல்லப்படுது. அமெரிக்காவுக்குள்ளால கொலைகாரர்களையும் வன்முறையாளர்களையும் வெனிசுலா அனுப்புவதால இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதா ட்ரம்ப் அறிவித்திருக்கிறார். வெனிசுலாவில அரசியல் குழப்பத்தை ஏற்படுத்தி அதோட வளங்களை சுரண்டுவதற்காக பல ஆண்டுகளா ட்ரம்ப் முயன்று வருவதாக ஒரு விமர்சனமும் முன்வைக்கப்படுது.